<applause> مريم عليه السلام هذه مريم هذا بيئه البارمه فأجاءها المخاض إلى جذع النخله قالت يا ليتني مت قبل هذا وكنت கரு இந்த நிலையில பிரசவழி வருது பிரசவ வழி வந்த உடனே ஒரு ஈச்சமரத்துக்குள்ளே போறாங்க அப்படி பிரசவளி ஈச்சமரத்துக்கீழ கொண்டு போய் அவளை கொண்டு நிறுத்துது சொல்றாங்க மன்சியா நான் இதுக்கு முன்னால் மரணித்திருக்க கூடாதா எவ்வளோ வழி ஆகிருக்கும் அதே மரியம் அலஹலாம் அதே மரியம் அலிஸ்லாம் எப்படி இருந்தாங்க ஜக்கையா அலிஸ்லாத்தினுடைய பராமரிப்புல அல்லா அந்த மரியம் அலே இஸ்லாத்தினுடைய அந்த வழியை சொல்கிறான் நான் மரணித்திருக்க கூடாதா

இந்த பிரச வழியில் துடிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த வசனத்தையும் கேட்குறாங்க இந்த செய்தியும் தெரியுது அல்லாஹ் சொல்றான் அந்த ஈச்சமரத்திர அடிப்பகுதி நீங்க உள் சுப்பி விடுங்க ஆட்டி விடுங்க பழம் விழும் பிரச வழியில துடிக்கிற பெண் தண்ணிய கொடுத்த அல்லா ஏன் ஆட்டி விட சொல்றான் ஆட்டி விட ஆட்டி மரத்துல இருந்து விழா அல்லாட கட்டடையிலேதான பழம் விழுது ஏன் அல்லா அங்க ஆட்டி விட சொல்றான் வகுசிலே இக்கு பீஜ்ஜிது என்ன துஷா இத் அலே இக்கியோ ததஞ்சனியா பழம் வேணும்னா ம மரத்தை ஆட்டுங்க ப்ரெஷ வலியில துட்டிக்கிறாங்க அவ்வளவு வேதனை வலி அல்லா அங்க சோதிக்கிறான் அல்லா சோதிக்கிறான் இதே மரியமலை இஸ்ஸலாத்த சக்கரை அலைசெல்லாம் பொருப்பெடுத்து வளர்த்தாங்க

விதவிதமான பழங்கள் இருக்கும் குல்லமா எல்லா எந்த நேரத்துல போனாலும் குல்லமா தஹல அலைஹா ஸகரியல் மிஹராப் வஜத இன்தஹா ரிஸ்கா ரிஸ்க் இருக்கும் அங்க பழம் இருக்கும் காலயா மரியம் அன்னலகி ஹாதா மரியம் இந்த பழம் எங்க இருந்து உங்களுக்கு கிடைச்சது இந்த ரிஸ்க் எங்க இருந்து கிடைச்சது காலத் ஹுவ மின் இன்தில்லா பக்கத்துல மரமும் இல்ல வெளியே போறதும் இல்ல

நல்ல முறையில் இருக்கும்போது கொண்டு வந்த கொட்டன அல்லாஹ் மக்களை வியந்து கேக்குறவளக்கு ஆக்குன அல்லாஹ் இப்போ வஹுஸி ஆட்டுங்க அசைங்கேனு சொல்றான் சோதிக்கிறான் அப்ப அவங்க ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம் يا الله அங்க பிரிய தந்தனி இலவசமா தந்தனி கஷ்டப்படாம தந்தனி இங்கே சோதிக்கிறாயே இல்லை அல்லாஹ்வை புரிந்துகொண்டார்கள் வஹுஸி லேக்கி பிஜிதீன நஃலா அல்லாஹ் சொல்றான் நான் செய்கிறேன் ಅದிலே ஒரு ஹிக்மத் இருக்கும் அல்லாஹ் சொல்கிறான் فكلي واشربي وقري عينا فإما ترئن من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فاتت به قومها تحمل قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني وجعلني مباركا اينما كنت واوصاني بالصلاه والزكاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا والسلام علي يوم ولدت ويوم اموت ويوم ابعث حيا தனிகா இ சகுணுமா ரியம் அவங்கள ஹப்பிலதீ ஃபிகியன் தகூன் வரியம் அல்ல இஸ்ஸலாம் இப்போ பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க புள்ளையை பெற்றெடுக்கிறாங்க இந்த நேரத்தில் அவருடைய உள்ளத்தில் இருந்ததெல்லாம் என்ன அவருடைய உள்ளத்தில் இருந்த சிந்தனையெல்லாம் என்ன என்னுடைய ரப்பு என்னை கைவிடமாட்டான் நான் அல்லா சொல்றபடி வாழுவேன் என்னுடைய முயற்சி அப்படித்தான் இருக்கும் ஆனா ரப்பு ரிசல்ட்ஸ் அதனுடைய விளைவுகளை எப்படி கொண்டு வருவான்னு தெரியாது எப்படி கொண்டு வருவான்னு தெரியாது பிள்ளையை பெற்று எடுத்துட்டு வாராங்க சமூகத்துல திருமணம் முடிக்காமல் ஒரு பிள்ளையை கையில எடுத்துட்டு வந்தா இந்த சமூகம் என்ன சொல்லும் சும்மாவே குறை தேடி போற சமூகம் இப்படி ஒரு பெண்மணி பிள்ளைய எடுத்துக்கொண்டு சமூகத்துல வாராங்க கணவன் இல்லாம பிள்ளையோட அல்லாஹ சொல்றான் அந்த சமூகத்தில் பொழுது அந்த சமூகம் கேட்ட கேள்விதான் காலுய்யா மரியம் மரியமே இல்ல கி திஷை அண்ட் ஃபரியா நீங்க ரொம்ப கேவலமான அசிங்கமான வேலையை செஞ்சுட்டு வாரீங்க உத்தமி என்று அல்லாஹ் சொல்கிறான் கற்பொழுக்கம் உள்ள தாய் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றே நாம் அத்தியாயத்தை குரானை ஓதுகின்றோம் அந்த மரியம் அலகி சலாம்

எந்த நிலையில் இந்த தாயினுடைய அந்த மனசு எப்படி இருக்கும் ஏற்கனவே பிரசவ வழி பிள்ளைய சுமந்து வார கஷ்டம் எல்லா பிரச்சனைகளோடும் குடும்பத்தை நோக்கி சமூகத்தை நோக்கி வருகின்ற பொழுது சமூகம் ஆறுதல் சொல்லாமல் அவமானப்படுத்துகிறது என்றால் ரப்பை தவிர வேறு யார் உண்டு அந்த அல்லாஹுவை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் அந்த நிலையிலே அவங்களுக்கு ஒரு ஆன்சரும் இல்லை இந்த பிள்ளையை தந்தவன் அல்லாஹ் இந்த பிள்ளை அல்லா தந்திருக்கிறான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அதை தவிர வேறு விடை கிடையாது உடனே மரியமலை கேவலமா நடந்திருக்கிறீங்களே என்று சொன்ன பொழுது நோக்கி கையை காட்டுறாங்க பிள்ளையை நோக்கி கையை காட்டுறாங்க இது செஞ்ச வேலை தவறு அதை வேற நக்கல் நையாண்டி தோரண பிள்ளையை காட்டுனா ஆலோ கைஃப நுகல்லிமு மன் كان ஃபில் மஹ்பி சபியா தொட்டில மடில இருக்கிற புள்ள எப்படி பேசும் மரியம் எப்படி பேசும் இப்ப இந்த தாய்க்கு இந்த தாயுடைய ஒரே ஒரு இலக்கு எதுவா இருக்கும் இப்ப என்னுடைய மானம் போகுதா என்ற கோடி எனக்கு ஞாபகம் வராது என்ன மரியாதை போகுதுன்னா என்ற கோடி எனக்கு ஞாபகம் வராது என்ன குடும்பம் ஞாபகம் வராது என்ன மரியாதை என்னுடைய கௌரவம் மீண்டும் கிடைக்கணும் என்பதில் தான் குறியாயிருப்போம் என்றால் அவ்வளவு கண்ணியமானவன் மோமின் அந்த கண்ணியம் மட்டும்தான் அந்த இடத்துல தேவை இந்த நேரத்தில் அவர்களுடைய அவர்களுடைய எண்ணம் எல்லாம் அல்ல என்ன எப்படியாவது காப்பாற்றணும் ஆனால் அது எப்படிங்க எனக்கு தெரியாது பிள்ளைய தான் காட்டினாங்க பிள்ளை என்ன செய்யும் பொது புத்தி மனிதந்த புத்தி என்ன ஆ புள்ள பேசாது பிறந்த புள்ள எப்படி பேசும் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்ன பொழுது அந்த பால இபுதுல்லா பிறந்து ஒரு சில நொடிகள் ஒரு சில நாட்கள்ல பேசுதுக்குள்ள நான் அல்லா உடைய அபுத் அல்லாட திட்டம் பேசாத குழந்தையையும் பேச வைப்பான் இது இந்த உலகத்தின் வளமையையும் தாண்டி அல்லாஹ் நடத்தி காட்டுவான் அற்புதங்களை அந்த அற்புதங்கள் பூமியினுக்காக அல்லாஹ் செய்வான் கால இன்னி அபுதுல்லா இன்னி அபுதுல்லா சாதாரண அடியான் அல்ல நான் அல்லோட அடிமை அதோடு அல்லாஹ் ஒரு சிறப்பு தந்திருக்கிறான் ஆசானியல் கிதாப் வேதத்தை தந்திருக்கிறான் நல்ல நபியாக ஆக்கிறான் நான் இருந்தாலும் எங்கிருந்தாலும் தான் இருப்பேன் அல்ல என்ன அப்படி ஆக்கிருக்கிறான்

மரணிக்கிற நாளும் என் மீது சாந்திதான் திரும்ப எழும்புறது அந்த பெண்மணி அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தார்கள் அந்த பிள்ளையை காட்டுனது மட்டும்தான் பேச வைக்கிறது அல்லாஹுடைய வேலை